என்னது மேஜிக்கு ஹேர் டானிக்கு? இது முடிய சரி பண்றது மட்டும் இல்லாம மன உறுதியும் அதிகப்படுத்துமா? கொடுக்குற காசுக்கு நாங்க வாக்கு கொடுக்குறோம். என்னது வாக்கு கொடுக்குறாங்களா? சும்மா நியூஸ் பேப்பருக்காக போட்டிருப்பாங்க. கரடிகளை மயக்கிற ஸ்ப்ரேவா? பிக் ஹேம் ஹண்டிங்கான உதவர பொருளா? அடேங்கப்பா, இதனால கரடிய மெய் மறந்து போறது மட்டும் இல்லாம நாம சொல்றது எல்லாத்தையுமே கேக்குமா? இது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. ஹாய் ஹாய். இதனடா நமக்கேத்த எள்ளுருண்ட உடனடியா ஒரு ஆர்டரை போட்டுருவோம்.
டெலிவரி, உங்க டெலிவரி வந்துருச்சு சார்.
இதோ இந்தா வந்துட்டேன். ஓ ஓ ஓ ஓ ஓ. திமிரு பிடிச்ச கரடிகளா, உங்களை தேடி இதோ வரண்டா மாம. இங்கதான் இருக்கீங்களா நீங்க? இப்போ வெளியே வர வச்சுட்டா வேலை முடிஞ்சுது.
சுவையா இருக்கு. இன்னொன்னு இருக்கா?
இவன் கதை டக்குன்னு முடிஞ்சிரும்.
இது இன்னும் பெருசா இருக்கு. லாகர்விக், என்னது இது? கண்ணு எரியுது, நாத்தெல்லாம் அடிக்குது. என் மேல என்னத்த ஸ்ப்ரே பண்ண?
அதுவாடா, கூடிய சீக்கிரத்துல நீயே தெரிஞ்சுப்பா பாடுறா.
மயக்கம் வருது எனக்கு, ஒரு மாதிரி வருது.
சரி, நான் எப்படா இருக்கேன்? ஹாய்.
ஹாய்.
வேலை முடிஞ்சதுடா சாமி.
லா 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 லா. இன்னைக்கு உன்னை வச்சு என்னென்ன பண்ண போறேன்னு கொஞ்சம் பொறுத்து இருந்து பாரு. இப்போ நில்றா, திரும்ப நில்றா, கையை விரி, காலை நீட்டு, இப்படி கீழே குனி, இப்போ இந்த மாதிரி பண்ணு. ஹோ ஓ ஓ, எழுந்து நில்லு. இங்க நான் பண்ற மாதிரியே பண்ணு. நீ ரொம்ப நல்லா பண்றடா. இல்ல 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 இல்ல.
ஏய் ஏய் பிராம்பிள், டேய் தம்பி, எங்க போனா இவன்? சரி போய் அவனை தேடுவோம். பிராம்பிள், பிராம்பிள்,
பெருசா தூக்கி போட்டானே.
பிராம்பிள், பிராம்பிள், எங்க இருக்க? எங்க இருந்தாலும் சரி சீக்கிரமா வெளியே வாடா. பிராம்பிள்,
இது இன்னைக்கு அட்டகாசமா இருக்க போதுடா.
ஓ ஓ, வெளியே வான்னு சொல்றல்ல பிராம்பிள். லோகர்விக்கு. ஆ பிராம்பிள், ஏய், இங்க என்னையா நடக்குது? ஏய் தம்பி, எதுக்கு நீ இவன் கூட சேர்ந்திருக்க? உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா? ஏய், நான் பேசும்போது என்ன பாடுறா?
சாரிடா பிரையரு, இப்போ உன் தம்பி என் பேச்ச தான் கேட்பான்.
அதுக்கு வாய்ப்பே இல்ல.
நம்பிக்கை இல்லையாடா உனக்கு? டேய் பிராம்பிள், அவனை கொஞ்சம் அட்றா.
பிராம்பிள், இந்த மாதிரி பண்றத முதல்ல நிறுத்து.
ஓ யா யா. என்னடா பயண்டியா நீ? இறங்கி வந்து சண்டை போடுறா.
பிராம்பிள், நீ எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்றன்னு எனக்கு தெரியல. ஆனா இப்ப இந்த அடிய வாங்கிக்க.
<laughs>
இப்போ என்ன நடந்தது? பிராயர்,
இப்ப பாருடா, நான் யாருன்னு இப்ப காட்டுறேன் பாரு.
டேய் அண்ணா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஐயோ, உன் அண்ணன் கூட பார்க்காம நீ என்ன என்ன மாதிரி அடிச்ச?
அண்ணா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணா நான் உன்னை விட்டுருவேன்னு நினைச்சியாடா?
டேய், என்னடா நடந்துகிட்டு இருக்கீங்க? ஒருவேளை அந்த ஸ்ப்ரேவோட எஃபெக்ட் எல்லாம் போயிடுச்சோ?
இந்தாடா, இதையும் வாங்கிக்க. இதையும் தாண்டா. ஓ, இந்தா. எப்படி இப்ப புரிஞ்சுதா?
இல்லை பிராம்பிள், எழுந்துறியா? எழுந்துருன்னு சொல்றால, சீக்கிரமா எழுந்துறியா? கமான். டேய் எழுந்துடுறா. சரி, அப்போ இந்த ஸ்ப்ரேவை கொஞ்சம் அடிச்சு விடுவோம்.
நம்ம பிராம்பல் வந்து ஏதோ மயக்கத்துல இருக்கான்.
டேய், இந்த லாகர் விக்க கெஞ்ச வைக்காத, சொல்றத கேளு, எழுந்துடுறா. எழுந்துக்கிறியா இல்லையா?
ஏய் விக்கு, என்னடா பண்ற நீ? அவனை ஒழுங்கா விடு.
அப்படியே இதே நான் உன் இடத்துல இருந்தாலும் நகராம அப்படியே இருப்பேன். அப்படி இல்லைன்னா உன் தம்பி மாதிரியே நான் உன்னையும் ஒரு பொம்மையா மாத்தி வச்சுப்பட்டா. வந்து பாடுறா, வா வந்து பாடுறா.
அப்பனா இந்த ஸ்ப்ரேய வச்சுதான் எல்லா வித்தையும் காட்டிக்கிட்டு இருக்கியா நீ?
ஆமாடா, அடுத்து விழ போறது நீதான்டா. நான் மிஸ் பண்ணிட்டேன்டா. இப்ப பாடுறா. இங்க வாடா, இங்க
வாடா, வா, கிட்ட வா, வந்து என்ன புடி பார்க்கலாம்.
எங்கடா எஸ்கேப் ஆகலாம்னு பாக்குற? உன்னை பிடிக்காம விட மாட்டேன்டா. மாட்டியாடா நீ? ஹாய், எங்க போனான் அவன்?
இப்ப இத பாருடா. ஓ ஓ,
என்னோட மயக்க மருந்து ஸ்ப்ரே.
இப்ப அந்த ஸ்ப்ரே எனக்கு தான். ஓ ஓ ஓ ஓ,
அதுக்கு நான் உன்னை விட்டாதானடா.
ஓ ஓ
அது என்னதுடா, நான் விட மாட்டேன்டா. அதை தொடாத, அதுல கைய வைக்காதடா, என்கிட்ட குடுறா.
இப்ப என் கைக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பாத்தியா லாகர்விக்கு? இப்ப என்கிட்ட சிக்கனியா?
வேண்டாம், அது வந்து அது பூச்சி மருந்து.
இப்ப இப்படி பண்ணு. ஆ, ரைட்டு.
யாராவது தூக்கத்துல டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு. ஓய், யார் யா?
வேற யார்? உன்னோட பாஸ் தான். என்ன பண்ணிட்டு இருக்க லாகர்விக்?
என்னது காலங்காத்தாலே கத்துக்கிட்டு இருக்கான்? ஐயா வணக்கம் ஐயா.
இந்த வாரத்துக்கான கோட்டாவை எப்ப நீ அனுப்பி வைப்ப?
ஐயா அது வந்து
எனக்கு சாக்கு போக்கெல்லாம் சொல்லாத. எனக்கு வர வேண்டிய மரம் வந்தாகணும். இந்த வாரத்துக்கு வர வேண்டிய மரம் வரலன்னா உன்னோட வேலையை நான் அதுக்கப்புறம் தூக்கிடுவேன்.
ஏன் இப்படி காட்டு கத்து கத்துறான்? நான் என்ன தரமாட்டேன் நான் சொல்றேன், அதுக்கு நேரம் இன்னும் வரல. என்ன இதெல்லாம் இங்க செதறி இருக்கு? என் ஃபோர்க் லிஃப்ட் எங்கேயா போச்சு? ஓ ஓ இது எங்கிட்டு போகுது?
பாத்தியாடா, அந்த லாகர்விக் இதை நம்ம கிட்ட இருந்து மறைச்சு வச்சிருக்கான்.
அது என்னோட ஃபோர்க் லிஃப்ட் தானே? ஏடா நான் கஷ்டப்பட்டு வாங்கின ஃபோர்க் லிஃப்ட்டை நீங்க விளையாட்டு சாமானா வச்சிருக்கீங்களாடா? அடே உங்களை என்ன பண்றேன்னு இப்ப பாருங்கடா.
இங்க பாரு அண்ணா. சூப்பரா இருக்கு.
என்ன இது, இவன் பறக்குறான்? அச்சோச்சோ,
டேய் அண்ணா, எதுக்காகடா எழுந்த?
பின்ன என்ன உன்ன மாதிரி குதிக்க சொல்றியா என்ன?
போடா, ஜாலியா இருந்ததெல்லாம் கெடுத்துட்ட.
கீழே விழுந்ததுல பேக்கு பஞ்சர் ஆயிருக்கும்.
அட கடவுளே. ஓ ஆவ்.
என்ன தம்பி, நம்ம விளையாட்டு சாமான உடைச்சிட்ட, ஏன்டா இப்படி பண்ற நீ?
டேய் அண்ணா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குடா. டேய் அண்ணா, இத பாருடா.
தம்பி அது நல்லா இருக்கே ஐயா, நானும் வரேன் இரு.
கீழே விழுந்துட்டேன்.
ஓ ஓ,
டேய் அண்ணா, நீ சரியாவே விளையாட மாட்டேங்கிற. நீ ஒண்ணு கூட உருப்படியா பண்ண மாட்டியா?
நீ என்னடா சொன்ன?
உன்னால எதுவும் உருப்படியா பண்ண முடியாதுன்னு சொன்னேன்.
அப்படியா? இப்ப இத பாரு.
போதும்டா. அடே அண்ணா போதும், வேண்டாம்டா, எனக்கு பயமா இருக்கு, போதும்டா. என்னடா அண்ணா, சில சமயத்துல என்ன வேணும்னே காலை வாரி விட்டுற.
பாத்தியா, இந்த வாட்டி நான் தான் ஜெயிச்சேன்.
இது அந்த லாகர் விக் தான்.
என் திமிரு முடிச்ச கரடிகளா, உங்களை இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்கடா. ஒழுங்கா வாங்கடா இங்க.
அவன் நம்ம கிட்ட வர போறான் அண்ணா.
ஓடாதீங்கடா, நில்லுங்கடா, முட்டி வலிக்குதுடா. வயசானவன ஓட வைக்காதீங்கடா. என் பொருள் தான் உங்களுக்கு விளையாட்டு சாமானா கிடைச்சதா? சிக்கனிங்கன்னா கோட்டா தச்சு போட்டு பண்ணிட்டா, அது கூடவே நான் உங்களை பொறிச்சும் சாப்பிட்டுருவேன்டா. சிக்கனியா? இந்த ரெண்டு கரடிகளும் எங்க போய் தொலைஞ்சாங்க? நில்றா, பின்னாடி வந்து தாக்குறீங்களாடா என்னைய? இதுக்கெல்லாம் ஏமாந்துருவானா இந்த விக்கு? எப்படி உசாரா பார்த்தா மத்தியா? நாங்களாம் கரடி மேலேயே கட்டைய போட்டோங்கடா. சரி, உன் அண்ணன் எங்க இருக்கான் சொல்லுடா. என் பொருளை சேதப்படுத்துறதுக்கு உங்களை சும்மா விட மாட்டேனா பாத்துக்கிடுங்க.
இன்னைக்கு நீ சட்டுனிடா.
டேய் அண்ணா,
டேய் பிராம்புல், தயவு செஞ்சு நான் உன்னை கெஞ்சி கேட்கறேன்டா. உனக்கு நான் குச்சி முட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தரேன், என்னை விட்டுடுறா.
எனக்கு குச்சி முட்டாய் விட இந்த கண்ணை வச்சு உன் கண்ணை சொருவுறது தான் முக்கியம்.
பிராம்பிள், எதுக்கு இவனை கிண்டல் பண்ற? கமான், இவன் நம்மளோட குள்ளவாண்ட நண்பன் தம்பி.
டேய் அண்ணா, டேய்
தேங்க்ஸியா பிரயரு, நீ இந்த அளவுக்கு நல்லவனா இருப்பன்னு நான் கொஞ்சம் கூட யூகிக்கவே இல்லையா. அது சரி தம்பி, அங்கதான் முள்ளு செடி வந்து ஊரு படத்து கிடக்கே, இப்ப அங்க எதுக்கு என்ன தூக்கிட்டு போற?
எதுக்கு நடா கேக்குறதுக்கு? இங்க உட்காந்து நீயே யோசிச்சு சொல்லு.
ஆகா வேணாண்டா.
ஓ, என் திமிர் பிடிச்ச கரடிகளா, ஒழுங்கா என்ன விடுங்களா. நீங்க மட்டும் என்கிட்ட சிக்குனீங்க, உங்களை சின்ன பின்னமாக்கிட வேண்டாம்.
ஏய்,
பிராயர் பிராம்பிள், என்ன வெளியே விடுறா தம்பி. சொல்றத கேளுங்கடா. நான் தான் உங்களுக்கு மரத்தை வெட்ட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தனா இல்லையா?
வாய மூடு, பேசாம அமைதியா இருக்கியா? இது எங்களோட நேப்பிங் டைம். தூங்கும் போது சத்தம் போட்டா பிரிச்சு எடுத்துருவேன்.
அடே கரடி பசங்களா, எனக்கு சுச்சு வேற வருதுடா. என் துப்பாக்கி. இந்த கதவு மட்டும் நாம திறந்துட்டோம்னா அப்புறம் அவங்களுக்கு நாம யாருன்னு காட்டிடலாம். வல்லவனுக்கு புல்லு ஆயுதம்னு சொல்லுவாங்க, எனக்கு இந்த குச்சி தாண்டா ஆயுதம். ஐயோ போச்சே.
ஹேய்
லாகர்விக்,
ஹேய்,
அது என்னையா கண்ணுங்களா, எப்படி இருக்கீங்க?
நாங்க அசந்த நேரம் பார்த்து தாக்கிறதுக்கு தானே இங்க வந்திருக்க.
என்ன மன்னிச்சிருயா?
இந்த வாட்டி உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஏன் என்ன விடுறா, என்ன விடுங்கடா, விடுங்கடா, விடுறா.
நீ எங்களுக்கு ஆயுள் தண்டனை கைதி.
டேய் என்ன விட்டுருங்கடா, சொல்றது கேளுங்கடா. நீங்க என்ன விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் எப்படி ஓடுறேன்னு பாருங்க. என் மரத்து வெட்டுற தொழில் மேல சத்தியமா வரமாட்டேன்டா.
அப்பனா திரும்ப நீ இங்க வரமாட்ட.
அப்பனா சரிடா, நீ மட்டும் இங்க வராம இருந்தா இங்க மரங்கள்லாம் பாதுகாப்பா இருக்கும்.
ஆமா நீ சரியா சொன்னையா.
அப்போ சரி, நீ சொல்றத நான் நம்புறேன்.
என் வலையில வந்து சிக்குனீங்களாடா.
லாகர்விக், இன்னும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுவா, நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்கணும். ஆனா அதுக்கு நான் பிராம்பிள் கிட்ட எல்லாம் பேசணும்.
பிராம்பிள் கிட்டயா?
என்கிட்டயா?
சரி, ஏதோ பண்ணுங்க, ஆனா சீக்கிரமா பேசி தொலைங்க.
ஏய், பேசி முடிச்சுங்களா இல்லையா? எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது?
சரி, நான் வந்துட்டேன்.
அவனுக்கு என்ன வேணுமா?
அதாவது அவன் வச்சிருக்கிறதுலே ரொம்ப முக்கியமானது அந்த கன்னு தானா. எப்பயோ அதனாலதான் அவன் பக்கத்திலே வச்சிரு.
சரி, அதுக்கு
அவனோட கன்னை நான் அவன்கிட்டயே கொடுத்துட்டேன்.
என்ன, அவன் கண்ணை திரும்ப கொடுத்துட்டியா?
ஆமாண்டா, நான் தான் அவன் திரும்ப வரமாட்டான்ல.
என் திமிரு பிடிச்ச கரடிகளா, என்கிட்ட பிரச்சனை வச்சுக்கிட்டா என்ன ஆகுங்கிறத காட்டுறேன்டா.
நீ தான் சத்தியம் பண்ணி கொடுத்தல்ல.
என் பேச்ச நானே கேட்க மாட்டேன், உன்னியார கேட்க சொன்னா?
என்ன பண்ணி வச்சிருக்க? நீ லாகர் விக்கிங்க இருந்து போய் தொலை. இன்னொரு வேலையும் முடிஞ்சது.
டேய் கரடி நண்பர்களா, இங்க வாருங்கய்யா. இந்த தடவை நான் நிஜமாவே கெஞ்சி கேட்கறேன். இந்த வாட்டி என்ன போக விட்டீங்கன்னா சத்தியமா திரும்ப வரவே மாட்டேன். நல்ல வேளை அந்த திமிரு பிடிச்ச கரடிங்க இங்க இல்ல. நம்மளும் கூப்பிடுற மாதிரியே இருக்கே. உன்னைய வெட்டி இப்ப கூறு போட போறோம் பாரு. அச்சோ தேனிங்க, ஆமா, யாராவது காப்பாத்துங்க. ஏன் இது தேனிங்க என்ன மட்டும் துரத்துதுங்க?
என்னையாவுக்கு சந்தோஷமா இருக்கியா? ஜாலியா இரு.
என்கிட்ட வராத. ஓ, ஆத்தியை விடாம வரட்டுதே, காப்பாத்துங்க. கண்டுபிடிச்சிருச்சே, கொத்திருச்சே. என்னால முடியல சாமி. என்னோட செயின்சா,
ஜாலி. இத குப்பையில போட்டுட்டு புதுசா வாங்கிக்க.
இதான் என்னோட செல்லம்.
ஏழை விக்கு, இந்தா இந்த சொப்பு சாமான வச்சு இன்னும் விளையாடு.
என்ன மனசாட்சி இல்லாம புரட்டி எடுக்கிறீங்களடா, உங்களுக்கு இருக்குடா. இது என்னடா இது? ஸ்மார்ட்டு அலாரம் கிளாக்கா? அப்படி என்னடா எல்லாம் ஸ்மார்ட்டா இருக்கு, ஆனா பேரு நல்லா இருக்கே. ஒரு செக்கிங்க போட்டுருவோம். உங்க கூட இருக்கிறவன் உங்களை துவைச்சு தொங்க விடுறானா, அதுக்கு உங்களால ஒண்ணுமே பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க, அதுக்கு நாங்களும் ஒரு பதில வச்சிருக்கோம். அதுக்கு இந்த ஸ்மார்ட் அலாரம் கிளாக்கை வாங்கிக்கோங்க. இதுல வார்த்தையெல்லாம் வாசமா தான் இருக்கு. இதை வச்சு அந்த கரடிகளை ஒரு வழி பண்ண முடியுதான்னு பார்ப்போம். சரிங்கய்யா, நான் இதை வாங்கிக்கிறேன்.
ஆ, இதோ இதோ நான் வந்துட்டேங்க. ஆமா, யாருங்க அது? அந்த ஸ்மார்ட் அலாரம் கிளாக்கு இதை தானே நானும் எதிர்பார்த்தேன். சரி, ட்ரை பண்ணிடுவோம். ஓகே, இப்படி எகுறது யார்ந்த வாளு? ஒழுங்கா வாங்க. ஓய், ரிமோட் வேற இருக்காடா இதுக்கு? இது கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். ஓ அடே கப்பா, இதை தகரடப்பா, கொஞ்சம் விட்டா போதுண்டா ஆளையே உண்டு இல்லைன்னு பண்ணிடுது. இனி அந்த திமிரு பிடிச்ச கரடிங்க உங்ககிட்ட எப்படி மல்லு கட்டுறாங்கன்னு பாப்போம்யா.
ஓ, ஏ தம்பி, ஏதோ சத்தம் கேட்டுச்சே, நீ கேட்டியா?
டேய் அண்ணா, அந்த சத்தத்தை நீ கேட்டியா? அநேகமா அது கெட்ட கனவா இருக்கும்.
அநேகமா அது ஏதாவது கெட்ட கனவா இருக்கும்.
எழுந்திருக்கடா திமிரு பிடிச்ச கரடிகளா, விளையாட்ட ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சுடா.
டேய் அண்ணா, என்னடா இது? டேய் அண்ணா, அது என்னன்னு உனக்கு தெரியுமா?
அது வந்து ஒன்னும் இல்ல தம்பி, அத பத்தி கவலைப்படாத. ஓ, வா போலாம்.
டேய் அண்ணா, எங்கடா போயிட்டு இருக்க?
குளிக்க தான் தம்பி போறேன். ஓ ஓ ஓ
டேய் அண்ணா, ஜாக்கிரதடா,
அது வலிக்குதே. ஓ ஓ ஓ
நான் அதை பிடிச்சிட்டேன். டேய் அண்ணா, இங்க பாத்தியாடா, இந்த சுண்டலிய நான் புடிச்சிட்டேன்.
இங்க பாரு சுண்டலி, நீ மட்டும் என் கையில மாட்டினா உன்னை சதைச்சிருவேன்.
தம்பி, அது மேல அப்படியே விழுந்துரு, சீக்கிரம். பிராம்பிள், சூப்பர் தம்பி, சும்மா அசத்திட்ட.
எனக்கு வலிக்குது.
என் மேல இருந்து எழுந்துடுறா தடியா.
இலவுக்கு உன் புத்திசாலித்தனத்தை பார்த்தா எனக்கே பொறாமையா இருக்கியா? நீ உண்மையிலே புத்திசாலிதாயா? வாடா செல்லம் போலாம், மாமா உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன்.
டேய் அண்ணா, பாத்தியா? இது கூட அந்த லாகர் விக்கோட வேலை தான்டா.
இந்த தடவை அவன் ஏமாத்துறதை என்னால நம்பவே முடியல. வாடா தம்பி, அவனை ஒரு வழி பண்ணலாம்.
யாரும் இல்லடா அண்ணா.
ஏதாவது கிடைக்குதான்னு தேடுவோம்.
அண்ணா, ஆப்பிள் ஜூஸ்டா.
அதை கீழே வை தம்பி, வந்த வேலையை பாரு. ஓ பிராம்பிள், இங்க வாடா. இந்த இருக்கு, அப்ப நிச்சயமா இது அவன் வேலைதான்.
ஆமாடா அண்ணா, நான் தான் சொன்னேன்ல, இப்ப இதை நானே வச்சுக்கிறேன். இந்த சுவிட்ச் எதுக்கு இருக்கு?
ஏய், ஓ
நல்ல வேலைடா இது நின்னு போச்சு.
இது என்னது?
டேய் அண்ணா, இது திரும்பவும் ஆரம்பிச்சிருச்சுடா. ஆஃப் பண்ணுடா.
ஆட, இதான் விஷயமா? அப்ப இதுதான் அதை கண்ட்ரோல் பண்ணுதா? இத வச்சுதான் அந்த விக்கு நம்மளோட விளையாடி இருக்கான்.
என்ன தைரியம் உனக்கு? இருடா, நான் பசிக்குது, நான் வயித்தை ஃபில் பண்ணிட்டு வரேன்.
என்னடா இது ரொம்ப டயர்டா இருக்கு. சரி ஒரு குட்டி தூக்கத்தை போடுவோம்.
என்ன தம்பி, நம்ம விளையாட்ட ஆரம்பிப்போமா? இதோ பாத்தியா, இப்ப இத பாரு.
ஒழுங்கா அதை என்கிட்ட திரும்ப கொடுங்கடா, என் ஆப்பிளையும் கொடுங்கடா.
இது அவனுக்கு திரும்ப வேணுமா? இத வாங்கிக்க.
அந்த பயம் இருக்கட்டும், இல்லைன்னா உங்களை பிச்சு எடுத்துருப்பேன்டா.
என்ன தம்பி, ஏதாவது மறந்துட்டியா? எங்களுக்கு வேலையை கம்மி பண்ணிட்டியா விக்கு?
வேண்டாம், என்னை விட்டு போகாதீங்க.
வாடா தம்பி போலாம்.
யாரா இதுல ஆஃப் பண்ற சுவிட்ச உடைச்சு வச்சிருக்கிறது?